ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்கள் அம்மா எல்லாரையும் இங்கே கூப்பிட்டுட்டு வா, நம்ம எல்லாரும் இங்கே ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கவும், இது கெட்டதுமே மீனாவும் கணேசும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்கத்த, இது சுத்தமாக எங்களுக்கு பிடிக்கல, என்ன இருந்தாலும் சரி தான் அவங்களை கெஸ்ட் ஹவுஸ் வரைக்கும் கூப்பிட்டுட்டு வந்துட்டீங்க, இப்போ என்னன்னா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்லாங்கிறீங்க, இது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கவும், அப்போ தமிழும் நினைக்கிறாங்க, அம்மா எப்படி இங்கே வர முடியும், அது மட்டும் இல்லாமல் சிபிக்கு வந்து அம்மா யாருன்னு தெரியும், அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அம்மா நடிக்க முடியாது, இப்போ இது நம்ம எப்படி சொல்கிறதுக்குன்னு தெரியல, இப்போ இவங்க பேசுகிறத வச்சு இது நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தமிழும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஜானு மேடம், அது மட்டும் இல்லாமல் அம்மா அங்கே சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால வந்து நாங்கள் அங்கேயே சாப்பிட்டுக்கிடுது அப்படிங்கவும், அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, சரி அவங்க இங்கே யாரும் இங்கே வரதை நீங்கள் யாருமே விரும்ப மாட்டேங்கிறீங்க அப்படி தானே சொல்லி கேட்கும்போது உடனே மீனாவும் கணேசும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி அவங்கெல்லாம் வரலன்னா என்ன, நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுது அப்படிங்கவும், இது கிட்டதுமே உடனே மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் தேன் இப்படிலாம் முடிவெடுக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு உங்களுக்கு தானே அவங்கள கண்டா பிடிக்க மாட்டேக்கு, ஆனால் எனக்கு அப்படி இல்லை, அவங்க எல்லாருமே எனக்கு வேணும், அதனால இன்னைக்கு நான் வந்து தமிழ் வீட்டிலே போய் நான் சாப்பிட்டுக்கிட்டது அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க மனசுக்குள்ள ஒரு வித பதட்டமாக தான் இருக்குது, என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, சரி தமிழ் நீ போ நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும், இப்போ தமிழ் வந்து இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா ஜானு மேடம் வந்து இங்கே சாப்பிட்றதுக்காக வராங்க அப்படிங்கவும், இது கெட்டதுமே உடனே வந்து அவங்க அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு சாப்பிட்றதுக்காக வரவும், அப்போ அம்மா அவங்க அம்மா வந்து அவங்களுக்காக வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வச்சு கொடுக்குறாங்க. உடனே அதை சாப்பிட்டு பார்த்ததுமே ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது அப்படியே என்னுடைய கைப்பக்குவமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ஐயோ இது என்னது நம்ம மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்போ முத்தம்மா கூட வந்து நிற்கிறாங்க. அப்போ முத்தம்மா சொல்றாங்க, இல்லை ஜானுமா, அதாவது மிளகா பொடி நம்ம வீட்டில் இருந்து தான் நான் கொடுத்தேன், அதனால தான் உங்க கைப்பக்குவமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், ஓஹோ நீ தான் கொடுத்தியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அவங்க அந்த சாதனம்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வரலன்னாங்க, அதனால தான் நான் தமிழ்கிட்ட அதெல்லாம் கொடுத்தேன், அதனால தான் உங்க கைப்பக்குவமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், அதான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, நல்ல வேலையா அக்கா நீங்க எப்படியோ சமாளிச்சிட்டீங்க அப்படின்னு முத்தம்மா கிட்ட சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு சாப்பிட்டுட்டு கிளம்பி போறாங்க. அப்போ வந்து முத்தம்மா வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து தமிழ் அம்மா கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு அம்மு, அதாவது ஜானு மேடத்துக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கவும், என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எங்கள் அம்மா கையா, அதாவது என் கையால எங்கள் அம்மா சாப்பிட்டதுன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லை அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கும் போது என்ன ஆசைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சிபிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஜானு அம்மா வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், இது கேட்டதுமே உடனே வந்து அம்மு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. முத்தம்மா நீ சொல்கிறது உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அம்மு நான் சொல்கிறது உண்மைதான், அம்மாவுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்க தான் செய்யுது, அது மட்டும் இல்லை சிபி ஐயா மனசில் கூட தமிழ் இருக்க தான் செய்கிறாங்க அப்படிங்கவும், இது கெட்டதுமே அம்மு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
எப்படியோ எங்கள் அண்ணன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்தால் சரிதான், ஆனால் அதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் நடக்குமான்னு தான் தெரியல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அன்னைக்கு என்னை கண்டாலே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நடக்குமா, ஏன்னா எங்கள் அண்ணனோட நிலைமைக்கு நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு அம்மாவும் என் மேலே வெறுப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னமோ வந்து தமிழோட அம்மாவா அந்த அக்கா வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது எத்தனை நாளைக்கு தான் மெயின்டைன் ஆகுமோ தெரியல. ஒரு நாள் வந்து இந்த உண்மை தெரிய வரும்போது கண்டிப்பாக அம்மா என்னை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது நினைக்கும் போது தான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் எப்படியாவது இந்த பிரச்சனை தீரும், நீ வந்து அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு முத்தம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா திடீர்னு வந்து அவங்க இசை வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இசை அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கணேசும் மீனாவும் எரிச்சல் அடைகிறாங்க. என்னது, எதுக்காக இந்த மாதிரிக்கு இந்த பொண்ணெல்லாம் அங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க, அது பாரு எப்படி கிடந்து அழுதுகிட்டு இருக்கு பாரு, ராத்திரி தூங்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன மாமா இப்படிலாம் நீங்கள் திட்டிகிட்டு இருக்காதீங்க, இதே நம்ம வீட்டு பொண்ணுன்னா நீங்கள் இப்படி திட்டுவீங்களா என்ன அப்படிங்கும்போது, என்ன மாப்பிள்ளை இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதாவது அந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணா ஒன்றா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாருங்க மாமா நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க சத்தம் கேட்டு ஜானு வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேராக தமிழ் வீட்டுக்கு போகவும் அப்போ தமிழோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு அம்மா வர மாதிரி இருக்குது, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போகவும் அப்போ உடனே வந்து என்ன ஆச்சு இசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாதானப்படுத்திட்டு இருக்கவும் இசை வந்து ஜானு வந்ததுமே கொஞ்சம் அமைதி ஆகுறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானு வந்து தன்னுடைய வீட்டுக்கு இசையை அழைச்சிட்டு போய் அவங்க பாட்டெல்லாம் பாடுறாங்க. இதை கேட்டுட்டு மீனாவும் கணேசுக்கும் ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. இந்த குடும்பம் எப்பந்தான் அந்த வீட்டை விட்டு போகுமோ தெரியல, இங்கே கண்டாலே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோபத்தோட போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து வீட்டுக்கு வரவும், என்ன தமிழ் நீ வந்து கிளம்பிட்டியா ஆஃபீஸ்க்கு அப்படிங்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தேனும் வரவும், தேனு நீயும் கிளம்பிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் சிபி சார் அப்படிங்கும்போது, இங்கே பாரு என்ன சார்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கவும், நீ சிபினே நான் கூப்பிடு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து தேனும் வந்து சிரிச்சிட்டு இருக்கவும், சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் வந்து காலேஜுக்கு கிளம்பலாம் அப்படிங்கும்போது, என்னது காலேஜுக்கு கிளம்புறதுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன், உன்னை காலேஜில் போகிற வழியில நான் விட்டுட்டு போகிறேன், என்ன இந்த மாதிரிலாம் பிரித்து பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க தமிழோட அம்மா வராங்க. என்ன ஆண்டி சமையலாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சிபி கேட்கும்போது உடனே அவங்களும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. இப்படி இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ஜானு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ தமிழோட அம்மா வந்து பார்த்துருந்தாங்க. ஐயோ அம்மா வந்துட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, சிபி வர அங்கே நின்றுட்டு இருக்கிறாரு, அம்மா வராங்க ஐயோன்னு சொல்லிக்கிட்டு அவங்க உள்ளே ஓடிடவும் அப்போ வந்து உடனே ஜானு வந்து வராங்க. வந்ததுமே தமிழ்கிட்ட கேட்குறாங்க, என்ன தமிழ் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் மேடம் கிளம்பியாச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சிபி வந்து அங்கே இருக்கவும் உடனே சிபி வந்து அவங்க கேட்குறாங்க, அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பாட்டி வேற அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க, இவர் வேற நிலமை புரியாம அம்மா எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து ஜான் வந்து சரி நான் ஆஃபீஸ்க்கு நான் கிளம்புறேன், நீங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. நல்ல வேலையை அவங்க கிளம்பி போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து தமிழோட அம்மா வரவும் உடனே வந்து இங்கே பார்த்தோம்னா சிபி வந்து சொல்கிறாங்க, சரி ஆண்டி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகவும் அப்போ சிபியும் தமிழும் சேர்ந்தாப்புல போகிறாங்க. அவங்கள பார்த்துட்டு அம்மு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும்போது எவ்வளோ ஜோடி பொருத்தமாக இருக்குது, ஏங்கன்னே பற்றும் போலுக்கு. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அம்மா ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல மாதிரிக்கு கல்யாணம் நடக்கணும்னா அது என்னால் தான் தடங்களாக நின்றுட்டு இருக்கும், நான் என்ன பண்ணுறதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அங்கே முத்தம்மா வராங்க. உடனே வந்து அவங்க கேட்குறாங்க, என்ன அம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை முத்தம்மா நீ சொன்னது தானே நினச்சி பார்த்துட்டு இருந்தேன், சிபிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கணும்னு வந்து அம்மா சொல்லிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் சரிதான். ஆனால் அம்மாவுக்கு வந்து நான் தான் வந்து தமிழோட அம்மான்னு தெரிஞ்சிச்சா அவங்க என்ன பண்ணுவாங்களோ எனக்கு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அண்ணனோட நிலைமைக்கு நாங்கள் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு அம்மா எங்களை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்போ தான் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லும் போதே எனக்கே பயமாக இருக்குது அப்படிங்கும் போது இப்போ முத்தம்மா சொல்கிறாங்க, நான் தான் சொல்கிறோம்ல அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா கணேசை தான் காட்டுறாங்க. கணேஷ் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா கிட்ட, இங்கே பாருங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை, போகிற போக பார்த்தாக்கி சிபிக்கும் தமிழுக்கும் உங்கள் அத்தையை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போலுக்கு அப்படிங்கவும் இப்போ வெண்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்கப்பா அப்படி மட்டும் நடந்துன்னா கண்டிப்பாக நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது உடனே கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, அப்படி மட்டும் வந்து முடிவெடுத்துட்டாக்கி சிபியை நானே உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணேஷ் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என் தங்கச்சி பையனு கூட நான் பார்க்க மாட்டேன், ஆனால் என் பொண்ணை மட்டும் அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறமா அவன் கதையை நானே முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ சிபிக்கும் தமிழுக்கும் கூடி சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும், அந்த பேச்சை நம்ம தொடங்க வேண்டியதான், இதை பற்றி நம்ம தமிழோட அம்மா கிட்ட நம்ம பேச்சை தொடங்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து நினைச்சிட்டு இருக்கவும் அவங்க முத்தம்மா வராங்க. என்னம்மா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் எல்லாம் சிபியோட கல்யாண விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. என்னம்மா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, சிபிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன், சிபி மனசுலையும் வந்து தமிழ் இருக்க தான் செய்யறா, அதனால கண்டிப்பா வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், இந்த விஷயத்தை பத்தி தமிழோட அம்மா கிட்ட பேசணும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே முத்தமா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அடுத்து என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துதான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.